டாடி, இவ்வளவு நாள் எங்க டாடி போனீங்க? உங்களை காணமே இல்ல.
என்னது டேடியா? என்னடா இது ஆச்சரியமா இருக்கு. சோனா சொன்ன லொகேஷன் இதுதானே? நாம தான் ஏதாவது கன்ஃபியூஷன்ல மாத்தி கீத்தி வந்துட்டோமா? இவ்வளவு பெரிய பையன், அதுவும் நம்மளை பார்த்து டேடின்னு சொல்றானே.
டாடி டாடி, என்ன டாடி முழிச்சிட்டே இருக்கீங்க?
அ- அ- அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்க அம்மா?
மம்மி மம்மி எங்க? உள்ள இருக்காங்க.
ம், பேரும் தெரியாது. இப்ப எப்படி கூப்பிடுறது? உள்ள போய் பார்த்துடலாமா? டேய் வேணாம், ஒரு பொண்ணு எப்படி நம்ம உள்ள போறது?
ஆத்தி குட்டி, யார்கிட்டடா பேசிட்டு இருக்க? டாடி, அம்மா தான் கூப்பிடுறாங்க. மம்மி, டாடி தான் வந்திருக்காங்க. டேய் என்னடா சொல்ற? டாடி தான் ஊர்ல இல்லையே, அப்புறம் என்ன உளறிட்டு இருக்க? அம்மா குளிச்சுட்டு இதோ வந்துடுறேன். அது வரைக்கும் சேட்டை பண்ணாம குட் பையா உட்காந்துரு.
ஹ- ஹாத்விக் குட்டி, உன்னோட டாடி எங்க இருக்காங்க?
என்னோட டாடி இங்க தானே இருக்கீங்க.
ம், அது சரி.
ஹ, என்ன மினிமா புதுசா சாரி எல்லாம் கட்டிட்டு எங்க கிளம்பிருக்க?
ஐயோ, ரித்திக் கிட்ட என்ன சொல்றது? தமிழ் கூட இப்படி பர்ச்சேசிங்லாம் போகிறோன்னு சொன்னாக்கி ஏதாவது தப்பா நினச்சிக்குவானா?
மேடம் என்ன ரொம்ப நேரமா யோசிக்கிறீங்க? உண்மையை சொல்றதுக்கு இவ்வளோ டைம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் இல்லைடா ரித்திக். ஹ, ம்,
என்ன உம், எங்க போறேன்னு தானே கேட்டேன், அதுக்கு இவ்வளோ யோசிக்கணுமா என்ன?
அ, அப்படியே காத்தாட கொஞ்ச நேரம் ஆ, வெளியில போயிட்டு கம்பெனிக்கு போயிட்டு வரலான்னு போறேன்டா.
ஓ, காத்தாட வெளியே போயிட்டு கம்பெனிக்கு போயிட்டு வர்றதுக்கு தான் இவ்வளோ யோசிச்சு யோசிச்சு பதில் சொல்றீங்கல்ல?
ஆ ஆ, ரித்திக், நீ எதுக்காகடா இன்னைக்கு இவ்வளோ கிராஸ் கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க?
இல்ல மினி, நீ நீ வர வர என்கிட்ட எல்லாத்தையும் மறைக்கிறல்ல. அந்த தமிழ் அவனை தானே பார்க்க போற. நான் நான் அன்னைக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கவே கூடாது. அவன் உன்னோட லவ்வர்னு சொன்னதுல இருந்தே அவனும் சரியில்லை, நீயும் சரியில்லை. அந்த ரவுடி கிட்ட இருந்து அவனை காப்பாத்துறதுக்கு அவசரப்பட்டு தான் அந்த பையன் சொன்னேன். ஆனா அது இந்த மாதிரி வரும்னு ஷிட் நான் யோசிக்கவே இல்லடி.
அப்புறம் ரித்திக், அம்மா கூட ஒன்று அவளை தேடிட்டே இருந்தாங்கடா. எனக்குமே டைம் ஆகுது, நான் கிளம்பட்டுமா?
கிளம்பலாம் கிளம்பலாம். ஆனா எப்படி போவ?
ம், ஆட்டோல.
அது என்ன ஆட்டோல? எங்கனாலும் நான் உன்னை டிராப் பண்ணுவேனே. இன்னைக்கு ஆட்டோல தான் போறேன்னு சொல்ற. எனக்கு ஒன்றும் அவ்வளவு தள்ள போற விஷயம்லாம் இல்லை, நானே டிராப் பண்றேன்.
இவன் என்ன இந்த மாதிரி இன்னைக்கு பண்ணிட்டே இருக்கான். டைம் வேற ஆகுதே, தமிழ் வேற அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. இந்நேரம் கடைக்குமே வந்திருப்பாரு. இவங்கிட்ட சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு கடைக்கெல்லாம் போனா யாருக்கு எடுக்க போறேன்னு கேட்பானே. டேய், எனக்கு டைம் ஆகுதுடா, நீ எல்லாம் ட்ராப் பண்ண வேண்டாம். உனக்கு எதுக்கு வீண் சிரமம், நானே போய்க்கிறேனே. ப்ளீஸ் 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 கம்பல் பண்ணாதடா. பாய் பாய் பாய், வந்து பார்க்கலாம்.
அவ்வளோ அவசரம் இல்லை, நான் டிராப் பண்றேன்னு சொல்றேன், அதுல கூட விருப்பம் இல்லைல்ல. ஏதோ என்ன விட்டு போற மாதிரியே இருக்குடி. ம் டேய் லூசு பயலே, அவ உன்னோட ஃப்ரெண்டுடா. நீ எதுக்கு இப்படி எல்லாம் பொறாமப்பட்டுட்டு இருக்க? அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். அவளுக்குன்னு ஒரு நல்ல லைஃப அமைச்சு தந்துட்டு நீ உன்னோட லைஃப பாத்துக்கணும் தானே நினைச்சிட்டு இருந்த. அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி? ம்ஹும். ஏதோ உன் போக்கே சரியில்லை, திருத்திக்கோ.
மக்களே, எங்க காலையில வெளியில கிளம்பிட்டியா?
ம் ஆமாமா, என்ன சொல்லுங்க, எனக்கு வேற டைம் ஆயிட்டு இருக்கு.
உனக்கு கல்யாண விஷயமா தான் பேசணும். அந்த மினி இருக்காளா, அவ உனக்கு ஜோடியா எவ்வளவு அம்சமா இருப்பா. வெளியிலோடி போய் பிள்ளைகள் தேடுறதுக்கு பேசாம அவளே கட்டிக்கடா. பாக்கிறதுக்கும் நல்ல பிள்ளையா இருக்கா. உங்களுக்குள்ள ஜோடி பொருத்தமும் அமோகமா இருக்குன்னு நெட்டவள்ளியும் சொல்லிட்டு இருக்கா. அதனால அத பத்தி தான் பேசுறதுக்கு வந்தேன். நீ என்ன சொல்ற?
என்னம்மா உங்களுக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு? ஆ அவ என்னோட ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். அதுக்காகலாம் கல்யாணம் வரைக்கும் யோசிக்காதீங்க. ஆ எனக்கும் அதுல சம்மதம் இல்லை. ஆ முக்கியமா அவளுக்கும் இதுல சம்மதம் இருக்காது. வீணா எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை அசிங்கப்படுத்திட வேணாம்.
ஜாம்ல அப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருக்கா? ஃப்ரெண்டா பழகி எத்தனை வரை கல்யாணம் பண்ண அவ? நீ தான் இப்படி ஃப்ரெண்ட்ஷிப் வேற காதல் வேறன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவ மனசுலயும் நீ தான் இருப்பா. இல்லைன்னு ஒரு பயல நம்பி அவனுக்கு வீடு வர வருவாளாக்கும்.
அம்மா சும்மா உன் கூட உள்ளவங்களுக்கு பேச்செல்லாம் கேட்டு உளறிட்டு இருக்காத. எனக்கு ஆல்ரெடி டென்ஷன் ஆகுது. நீ வேற என்ன கடுப்பேத்தி பார்க்காதம்மா.
அதுக்கப்புறம் எனக்கு என்ன, நல்லா யோசிச்சுக்கப்பா. பார்க்கவும் கண்ணுக்கு லட்சணமா தான் இருக்கா. பேசாம கல்யாணம் பண்ண ரெண்டு பேரும் அழகா சந்தோஷமா இருக்கலாம். உன் மனசுலயும் அவ இருக்கிறது போலதான் எனக்கு தெரியுது. வேற நீனே யோசிச்சுக்க, எனக்கு என்ன. ஆதி, நீ நீ எப்படிடா?
நீங்க சோனாவோட சிஸ்டர்?
டேய் என்னடா சோனாவோட சிஸ்டர்? நான் சோபா. நான் தான் உனக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டு. உனக்கு ஞாபகம் இல்ல?
இவ ஆதியோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அப்ப நிச்சயமா இவகிட்ட ஏமாத்தவே முடியாது. கண்டிப்பா இவ ஆதி இல்லைங்கிறத உடனே கண்டுபிடிச்சிருவா. என்ன பண்ணலாம்? அப்புறம் வீட்டுக்கு வந்தவங்கள எவ்வளவு நேரம் இப்படி நிக்க வச்சே பேசிட்டு இருப்பீங்க? உட்காந்து பேசலாமா?
இது என்னடா புதுசா கொஸ்டின்? நான் சொல்லிதான் நீ உட்காருவியா என்ன? உட்காரு, நானும் இதை வந்துடுறேன்.
விஷயத்துக்கே வந்துடலாமா?
என்ன சொல்ல போறீங்கன்னு எனக்கும் நல்லாவே புரியுது.
அதானே, ஆதியோட க்ளோஸ் ஃப்ரெண்டுனா சும்மாவா?
ஆனா
உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத கன்ஃபியூஷன்? நானே விஷயத்துக்கு வரேன். என்னோட நேம் ஜான். ஜான் அப்படின்னு தான் எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிட்டேன். இப்ப உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எனக்கு சொல்றீங்களா?
இவ்வளோ ஸ்டோரிய நீங்க சொன்னாலும் நீங்க கண்டிப்பா எங்களோட ஆதி தான். அது எனக்கு நல்லாவே புரியுது. நகுல் எல்லாத்தையும் என்கிட்ட கால் பண்ணி சொல்லிட்டான். ஆதி இறந்துட்டதா நினைச்சு நாங்கெல்லாம் ரொம்ப கவலையில இருந்தோம். அந்த டைம் தான் உங்களை நகுலும் அர்ஷினியும் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த எல்லா விஷயம்தான் உங்களுக்கே தெரியுமே.
அதெல்லாம் ஓகே தான். ஆனா ஆதி இறந்துட்டதா சொல்றீங்க. ஆனா எந்த இன்சிடென்ட்ல இறந்தாரு? அதோட அவரோட டெட் பாடிய நீங்க பாத்தீங்களா?
இல்லைங்க, ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல தான் இறந்துட்டதா சொன்னாங்க. ஆனா பாடியெல்லாம் கிடைக்கல.
ஓ, அப்ப இறந்துட்டாருங்கிறது உங்களோட இமேஜினேஷன்.
கண்டிப்பா அது ஒரு கற்பனைலாம் இல்லை. ஃபுல்லா ஃப்ளைட்ல டிராவல் பண்ண எல்லாருமே இறந்துட்டாங்கன்னு அஃபீஷியலா அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறமா தான் நாங்களே நம்பினோம். அப்புறம் இது வரைக்கும் உங்களுக்கே தெரியாத ஒரு விஷயம் எங்க எல்லாருக்கும் தெரியும். அத இப்ப நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா உங்களை பார்க்க வந்தா எனக்கு ஏதோ ஒன்று தெரியும்னு நம்பிக்கையில தான் நான் வந்தேன். எப்படி இருந்தாலும் ஆதியோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் நீங்க, உங்களை மீட் பண்ணா எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கும்னு நம்பிக்கையா தான் வந்தேன்.
அதோட என்னோட ஆதி அவனையே உணராம இப்படி அலையிறத பார்க்கும்போது எனக்கு இன்னுமே கஷ்டமா இருக்குடா. ஷோபா ஷோபான்னு வார்த்தைக்கு வார்த்தை என்ன கூப்பிடுவியடா. ஆனா என்னோட பெயர் கூட அவனுக்கு தெரியலல்ல. ஆத்மிக் குட்டி ஆத்மிக் குட்டின்னு அவனையே சுத்தி சுத்தி வருவ. அவன் அவனோட அப்பாவை விட உன்னதானடா டாடின்னு கூப்பிடுவான். இருந்தும் அவனை பார்க்கும்போது கூட உனக்கு எந்த ஞாபகமும் வரல. சொல்றேன், இப்ப சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. நீ ஒன்னும் ஜானெல்லாம் இல்ல, நீ நீ எங்களோட ஆதிமித்ரன். அது அது நீ கூட்டிட்டு வந்து வச்சிருக்கே செலின், அவளே தான் வர்ஷினி கிட்ட சொன்னது.
அப்போ செலினுக்கு தெரியும்ல நான் தான் ஆதின்னு?
கண்டிப்பா செலினுக்கு உண்மையாவே தெரியும். ஏன்னா அவ தானே உன்னை காப்பாத்தி ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிருக்கா. அந்த ட்ரீட்மெண்ட்ல தான் அவனுக்கு பழசெல்லாம் மறந்துடுச்சு. அதை அவ யூஸ் பண்ணி ஜான் உனக்கு நேமும் வச்சிருக்கா. அதோட உன்னை லவ் பண்ணவும் ஆரம்பிச்சதால அவ கூடயே வச்சிருக்கலான்னு நினைச்சிட்டா. அந்த டைம்ல தான் வர்ஷினியும் நகுலும் உன்னை மீட் பண்ணிருக்காங்க.
ஷோபா, ஆனா இதுல ஏதோ ஒரு விஷயம் மர்மமாவே இருக்குல்ல. ஆதி ஃப்ளைட்ல போனது கன்ஃபார்ம். ஆனா அவன் மட்டும் எப்படி அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து தப்பிச்சான்? ஐ மீன், நான் மட்டும் எப்படி அதுல இருந்து தப்பிச்சேன்?
இதுலதான் நீ இன்னொரு விஷயம் யோசிக்க மறந்துட்ட. உனக்கு எவ்வளவு எதிரிங்க இருக்காங்க தெரியுமா? நீ பிசினஸ்ல நம்பர் ஒன்னா இருக்க, அதெல்லாம் நீ மறந்துருப்ப. உன்னை சுத்தி அவ்வளவுமே எதிரிங்க தான். எனக்கு தெரிஞ்சு யாரோ ஒருத்தங்க உன்னை கடத்திருக்கணும். கடத்தி உன்னை நம்ம இடத்துல வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஒருவேளை ஃபாரின் கூட்டிட்டு போயிருக்கலாம். அங்க உன்னை ஏதோ பண்ணலான்னு ட்ரை பண்ணிருக்கலாம். அதுல செலின் உன்னை காப்பாத்திருப்பா. என்னோட கெஸ்ஸிங் கரெக்டுனா இதுதான் நடந்திருக்கும்.
ஆனா என்னை கடத்தினவன் எவன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஆதி, அதெல்லாம் கூட கண்டுபிடிக்கலாம். ஆனா உனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வரணுமே.
அது அது நினைக்கும் போதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல சோபா. நான் யாருன்னு எனக்கு தெரியல, என் பொண்டாட்டி அவளை கூட எனக்கு தெரியல. இருந்தும் நான் நான் எல்லாத்தையும் நம்புறேன். என்னோட உயிர் எல்லாமே அவதான்னு நான் நம்புறேன். என்னோட உள் மனசு கூட அவளே தான் சுத்தி சுத்தி வருது. இருந்தாலும் நான் யாருன்னு எனக்கு தெரியணும்.
ஆதி, மனசு உடஞ்சிராதடா. இங்கே உனக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நாங்க எல்லாரும் உன்னை சுத்தி தானே இருக்கோம். நீ கண்டிப்பா சீக்கிரமே பழைய ஆதியா வந்துருவ. அதோட வர்ஷினிய இனிமே நீ நெருங்கி பழகுறது தான் நல்லது. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல உன்னோட ஞாபகங்கள்லாம் வர சான்ஸ் இருக்குல்ல.
ஆனா அவ என்ன அவாய்ட் பண்ற மாதிரியே இருக்கு.
டேய் லூசு, அவாய்ட்லாம் பண்ண மாட்டா. ஆனா பயப்படுவாளா இருக்கும். ஏன்னா உனக்குமே எதுவுமே ஞாபகம் இல்லை. இந்த சுச்சுவேஷன்ல உன் கூட க்ளோஸா இருந்தானா அது ஃபியூச்சர்ல தப்பாயிரும்னு ஏதாவது தப்பு கணக்கு போட்டுட்டு இருப்பா. அதெல்லாம் நீ தான் பேசி சரி பண்ணிக்கணும்.
ம், அதெல்லாம் ஓகே. ஆனா இங்க வந்ததுல இவ்வளோ நல்ல விஷயம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. உனக்கு ரொம்ப ரொம்ப thanks.
டேய், ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள எதுக்குடா thanks? என்னோட சாகர் ஃபாரின்ல இருந்தப்ப நீ நீ மட்டும்தான் எனக்கு துணையா இருந்த. இந்த thanks எல்லாம் சொல்லி என்ன பிரிக்க நினைக்காத. அது மட்டும் இல்லாம எனக்கும் என் புருஷனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதே நீதான். ம், இதெல்லாம் எங்க உனக்கு ஞாபகம் இருக்க போகுது?
அது சரி, இப்போ எங்க உன் ஹஸ்பண்ட் மறுபடியும் ஃபாரினா?
ஆமாடா, அவனுக்கு அந்த மாதிரி ஆயிட்டேன்னு தப்பான நியூஸால ரொம்ப வெக்ஸ் ஆகி இருந்தாரு. நான் தான் ஓகே ஃபாரின்ல கொஞ்ச நாள் இருந்துட்டு வாங்கன்னு அனுப்புனேன். இப்போ இந்த குட் நியூஸ் கூட அவருக்கு தெரியும்.
ம், ஃபைன். ஓகே ஷோபா, எனக்குமே டைம் ஆகுது. நாளைக்கு ஒரு பார்ட்டி கூட இருக்கு. ஸோ நான் கிளம்புறேன். இன்னொரு நாள் மீட் பண்ணலாம்.
ம், ஓகேடா.
அப்புறம் ஆத்விக் குட்டி அவங்களுக்கும் பாய். டேடி இன்னொரு நாள் வரேன்.
போங்க டாடி, உங்க கூட டூ. நீங்க இப்பெல்லாம் என்ன பார்க்கவே வர மாட்டேங்கிறீங்க.
சாரி செல்லம், நான் இனிமே அடிக்கடி உங்களை மீட் பண்ண வருவேன்.
ப்ராமிஸ்?
ப்ராமிஸ்.
என்ன ஜான், என்னோட ஹேர் ஸ்டைல் அப்புறமா என்னோட சாரி இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
என்னடா இது வம்பா இருக்கு, இது வேறயா? ஏண்டி இதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க? ம் பாப்போம் எத்தனை நாள்னு. இந்த பார்ட்டி மட்டும் முடியட்டும். உன்னையும் மைக்கையும் பேக்கப் பண்றதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் வேலை. ஆ ம் ஆ நல்லா தான் இருக்கு. அதுவும் தமிழ்நாடு வந்ததுக்கு அப்புறமா சாரி கட்டி தமிழ்நாட்டு பொண்ணு மாதிரியே நல்லா தான் இருக்கு.
அப்ப உனக்கு நான் ஓகே தானே?
செலின், டைம் ஆகுது, மைக்கு கூட்டிட்டு சீக்கிரமா கிளம்பிரு.
என்ன ஜான், அப்ப நீ எங்க கூட வரல?
இல்ல, எனக்கு வெளியிலயும் கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு நான் வந்துடுறேன். அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் போய் கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுங்க.
ஓகேடா, சீக்கிரமா வந்துரு. நான் உனக்காகவே அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
இவளும் இவ பேச்சும் போடி போய் தான் தொலையேன். இவ வேற என்னை கொல்றதுக்காகவே இப்படி வந்து நிப்பான். இவ மட்டும் என்ன, எப்படி பார்த்தாலும் அழகாதான் இருக்கா. ம் எவ்வளவு சிம்பிளா இருக்கால்ல. ஆனாலும் செஞ்சு வச்ச சிலை மாதிரி இருக்கடி நீ. ம் ஆனா என்னை விட்டு தான் தள்ளியே நிக்கிறியே. மேடம் எங்க கிளம்பிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான்லாம் எங்கேயும் கிளம்பலையே, சும்மா வீட்டில் தான்.
ஓ, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் வீட்டுல கூட இருப்பீங்கல்ல?
ஆமா, எனக்கு தோணுச்சு, அதனால நான் கொஞ்சம் ஸ்பெஷலாக கிளம்பியிருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. மக்களே, ஆதி கூட எங்கேயோ பார்ட்டிக்கு போறேன்னு சொன்னாலாமா, கிளம்பலையாக்கும்? ஐயோ, இந்த பாட்டி வேற இப்படி மாட்டி விட்டுட்டாங்களே. டேய், நீ எங்கதான் இருக்கியாக்கும்? சீக்கிரம் கிளம்புங்க, கிளம்பிட்டு எடுத்துட்டு இருட்டைக்குள்ள வீட்டுக்கு வாருங்க.
என்னடி என்கிட்டயே நடிக்கிறல்ல?
இதுங்க ரெண்டும் என்ன கண்ணாலே பேசிட்டு இருக்குதுவ. ம், நம்ம இதுக்கு தேவையில்லாமா, போவோம்.
இது தண்ணீர் ஊற்றியா தீரும், நான் பன்னீர் ஊற்றினால் மாறும். தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். கடலலை தீ பிடித்தால் மீன்களின் கனவுகள் கலைவதில்லை. ஊர்களில் தீ பிடித்தால் காதலில் உறவுகள் எரிவதில்லை.
மேடம், என்ன வெட்டுப்பட்ட முடிஞ்சிட்டீங்கன்னா கிளம்பலாமா?
அது எனக்கெல்லாம் என்ன வைக்கும்? அது மட்டும் இல்லாம நான் பார்ட்டிக்கெல்லாம் கிளம்பல.
அப்போ நான் கிளம்பட்டுமா? ம், நல்லா யோசிச்சுக்கோ. கிளம்பிட்டேன்னா அப்புறம் நீ வர முடியாது, இங்கே தான் உட்காந்துருக்கணும்.
எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வரல. நீங்க நேற்று கூப்பிட்டீங்க, ஓகே. தனியாக இருக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கேன்னு தான் வரேன். இல்லாம எனக்கெல்லாம் வர ஆசை ஒன்றும் இல்லை.
ஆ ஆமா, அதுதான் எனக்கு நல்லாவே தெரியுமே. உனக்கெல்லாம் ஆசை ஒன்றும் இல்லை, எனக்காக தான். ம், ஓகே, கிளம்பலாமா?
எதுக்கு பல்ல காமிக்கிறாரு? பேசுறதும் சரியில்லை. ம் ம் இவர் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாரு. ஓகே, நம்ம புருஷன் தானே, போவோம்.
சரி முட்டை கண்ணி, ஹா உனா கொன்ன கொன்ன முழிக்காத. அப்புறம் வா. என்னது இது, எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுது. ஏய் வர்ஷினி, எங்கடி போன? எப்போ மாதிரி தானே குளிச்சேன், இது என்ன எனக்கு வித்தியாசமா இருக்கு?
செலின், நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. நீ பண்ற எதுவும் சரிப்பட்டு வர மாதிரியே இல்லை. இப்படி அவனுக்கு பிடிக்காதத அவனை அறியாமலே எடுக்கணும்னு நினைக்கிறது எவ்வளவு தப்பு.
எது மைக் தப்பு, எது தப்பு? அவன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன். அவன் உயிரையும் நான் தானடா காப்பாத்தினேன். நான் மட்டும் இல்லைனா அவன் நேரம் உயிரோட இருந்திருப்பானா? அந்த உயிரை எனக்காக தந்தா அதுல என்ன தப்பு? ஆனா அவன் நேத்து பார்த்த ஒருத்திக்காக என்னையே விட்டுட்டு வந்துட்டான்ல, அவனை எப்படி நான் விட முடியும்?
ஆனா அதுக்காக இந்த மாதிரியெல்லாம் பண்றது ரொம்ப சீப்பா இருக்கு செலின். ஹே செலின்மா, நான் சொல்றதை கேளுடி. நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? உன் அழகுக்கும் வசதிக்கும் எப்படிப்பட்ட பையனை பார்க்கலாம். அதை விட்டுட்டு இப்படி ஒருத்தனோட புருஷன் தான் வேணுமா என்ன?
போதும், நிறுத்து மைக்கேல். அவனுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண மனசு இல்லாட்டியும் பரவாயில்ல, இந்த மாதிரி எதையாவது ஒன்ன பேசி என்னை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்காத. அவன் இன்னொருத்தியோட புருஷன்தான், இருந்தும் அவன் எனக்கு வேணும்னு நினைக்கிறேன்னா அந்த அளவுக்கு அவன் மேல நான் அப்படி ஒரு வெறியில இருக்கேன். அவன் எனக்கு மட்டும்தான்.
இதுக்கு மேல உன் இஷ்டம். ஒரு பொண்ணோட பாவம் என்னைக்கு நம்மளை வாழ வச்சிடாது. அதை மட்டும் மறந்துடாத.
ஹே ஜான், என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
நீ நீ யாரு? நீ ஆ செலின் செலின், நீ என்ன பண்றீங்க?
நானா? ம் சொல்றேன், கிளம்பலாமா?
ஆனா நான் வர்ஷினி கூட தானே வந்தேன். என்னோட வர்ஷினி அவளை காணுமே.
என்னது, வர்ஷினி கூட வந்தியா? அவளையும் கூட்டிட்டா வந்த? ஆனா அவ இன்னும் உள்ள வரவே இல்லையே, எங்க போனா? உளறானா இல்ல கூட்டிட்டு தான் வந்தானா?
ஓ, கிளம்பலாமே.
இவ இவ என்ன இங்க? ஷிட், எவ்வளோ கஷ்டப்பட்டு பிளான் பண்ணி சுத்தப்பலாயிரும் போல.
ஏய் பொண்டாட்டி, எங்கடி போன?
நான் எங்கெங்க போனேன்? நடக்கிற கூத்தெல்லாம் நின்று பார்த்துட்டு தான் நின்னேன்.
பொண்டாட்டி, நாம போலாமா? என்னாலம புரியாம இவகிட்ட நின்று என்னடி பேச்சு?
இவ இவ மட்டும் இல்லைன்னா என்னோட ஜான் இன்னைக்கு எனக்கு கிடைச்சிருப்பானே.
என்ன செலின் அப்படி பாக்குறீங்க? என்னைக்குமே நேர்மையா இருக்கிறவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். உங்களோட காதல் உண்மைன்னா ஜெயிச்சிருக்கும். ஆனா இன்னொருத்தவங்களோட வாழ்க்கைய தட்டி பறிச்சுதான் நீங்க வாழணும்னு நினைச்சீங்கன்னா அது எப்படிங்க ஜெயிக்கும்? என் புருஷனை நீங்க காப்பாத்துனதுக்காக வேணா எவ்வளவு பணம் வேணாலும் நான் தர ரெடி. ஆனா என் புருஷனே தர அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை.
பொண்டாட்டி போதுண்டி, எனக்கு நீ வேணும், போண்டி.
அதோட இன்னொரு விஷயமும் தெரிஞ்சுக்க, இந்த மாதிரி என் புருஷனை கூட்டு வந்து ஏதாவது பண்ணலாம்னு நினைச்சேன் அப்புறம் நான் உயிரோடயே விட மாட்டேன். இதுவே உனக்கு லாஸ்ட் வார்னிங்.
ஏய், என்கிட்டயே மோதிரல, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பிளானை பண்ணேன். ஆனா ஆனா உன்னால எல்லாம் சொதப்பல்டி.
ஏண்டி லூசு, நீ பேசுறதுல ஏதாவது நியாயம் இருக்கா? ஒருவேளை என் புருஷனுக்கும் ஒன்று பிடிச்சிருந்துச்சுன்னா போனா போகுதுன்னு விட்டு கொடுத்துருப்பேன். ஆனா அவருக்கே தெரியாம அவர் இப்படி அடையணும்னு நீ பிளான் பண்ணிட்டல, இதுக்கப்புறமும் எப்படிடி நான் விட்டு தருவேன்?
ஹம், இப்ப தப்பிச்சிட்டான். ஆனா எப்பவும் இதே மாதிரி தப்பிக்க முடியாது. என்னோட ஜானை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நான் அடைஞ்சே தீர்வேன்.
அதையும் பார்க்கலாம் போடி.
மித்ரன் வேணாங்க, இது இப்போ வேணாம்.
ஏய் பொண்டாட்டி, ப்ளீஸ் டி, எனக்கு எனக்கு ஒரு மாதிரி பண்ணுது, ப்ளீஸ் டி, எனக்காக.
குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. தேகம் என்பதென்ன ஓராடை கோபுரம், ஆடை வெல்லும் போது ஓர் காமன் போர் வரும். குறும்புகள் குறையாது, தழும்புகள் தெரியாது. என்ன திண்மை, என்ன வன்மை, எந்த பெண்ணும் அதிசய விண்கலம். போக போக புரிகின்ற போர்க்களம் ஒன்று செய்.